அண்மை செய்தி, உரியில் பாகிஸ்தான் ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டிருக்கின்றன. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீரின் உரியில் பாகிஸ்தான் ட்ரோன்களை இந்திய வான் பாதுகாப்பு படை இடைமறித்து அழித்திருக்கக்கூடிய அண்மை தகவலை தற்போது பார்த்து வருகிறோம். இந்திய வான் பாதுகாப்பு படை பாகிஸ்தானுடைய ட்ரோன்களை இடைமறித்து அழித்து வரக்கூடிய நிலையில் தற்போது உரியில் பாகிஸ்தான் ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த சில மணி நேரங்களாக பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இந்திய வான் பாதுகாப்பு படை ட்ரோன்களை வழிமறித்து தாக்கு அழித்து வரக்கூடிய நிலையில் தற்போது உரியில் பாகிஸ்தான் ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டிருக்கின்றன. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இந்திய வான் பாதுகாப்பு படை இடைமறிக்கும் போது வெடிச்சத்தங்கள் கேட்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பாகிஸ்தான் ட்ரோன்களை இந்திய வான் பாதுகாப்பு படை இடைமறிக்கும் போது வெடிச்சத்தங்கள் அதிக அளவில் கேட்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், உரியில் பாகிஸ்தான் ட்ரோன்கள் இடைமறித்து அழிக்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், சில நிமிடங்கள் இடைவெளிக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரினுடைய பல பகுதிகளில் மீண்டும் பயங்கரமான சத்தங்கள் கேட்க தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக ஜம்மு காஷ்மீர்ல எல்லையோர கிராமங்கள் மீது பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய நிலையில ஜம்மு காஷ்மீரினுடைய உரி செக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக மிகவும் அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒரு பகுதிகள் என்றால் அது அச்சுறுத்தல் பகுதி என்றால் அது உரி என்று சொல்வார்கள். இந்த நிலையில் தான் உரி பகுதிகளில் ஒரு பயங்கரமான சத்தம் கேட்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற தகவல்களை நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. தொடர்ச்சியாக இந்திய பாதுகாப்பு அரண்கள் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை முறியடித்து வரக்கூடிய நிலைமை நிலையில நிலைமை என்பது மோசமாக இருக்கிறது அப்படின்றத உணர முடிகிறது. ஜம்மு காஷ்மீரினுடைய பல பகுதிகளில் ட்ரோன் தாக்குதல் நடத்தக்கூடிய சத்தங்கள், ட்ரோன் தாக்குதல்களை வான்வெளியிலே சுட்டு வீழ்த்தக்கூடிய சத்தங்கள் என்பதை அதிகம் பார்க்க முடிகிறது. வான்வெளிகளில் ட்ரோன் தாக்குதல்களை சுட்டு வீழ்த்தப்படும் போது அது தீப்பிழம்புடன் கீழே வந்து விழக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம அதிக அளவுல பார்க்க முடிகிறது. நிலைமை மோசமாக இருக்கக்கூடிய நிலைமையில ஜம்முடைய பல பகுதிகள் இல்ல பாதுகாப்புத்துறையினுடைய சத்தங்கள் மட்டும்தான் கேட்கிறது. முழுவதுமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில உரி செக்டார் பகுதிகளில் ஒரு பயங்கரமான வெடி சத்தம் கேட்டிருக்கு அப்படின்ற தகவல்களை உறுதிப்படுத்த முடிகிறது. ஆனால் அது எதனால் ஏற்பட்ட வெடிப்பு சத்தம் அப்படின்றத இன்னும் பாதுகாப்புத்துறையினர் உறுதிப்படுத்தப்படவில்லை. மாறாக எல்லை பகுதிகளில் ஒரு மோசமான நிலை, குறிப்பாக ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ரெட் அலர்ட் அப்படின்றத பாதுகாப்பு ரீதியில பிறப்பிச்சிருக்காங்க. மக்கள் வெளியே வருவதற்கு தடை விதிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் உரி செக்டார் பகுதிகளில் ஒரு பயங்கர குண்டுவெடிப்பு சத்தம் கேட்டிருக்கு அப்படின்ற தகவல்களை மட்டும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில கிடைக்கப்பட்டிருக்கிறது. வினோத்.